இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கொலோசையர் முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அந்த நம்பிக்கையை குறித்து நீங்கள் முன்னமே சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தினால் கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகம் எங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதா இருக்கிறது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எபிரேயர்கள் நிருபத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உலக ஜனங்களை மீட்கும் பொருளாக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே கொடுத்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவே உலகத்தின் இரட்சகர் என்ற சுவிசேஷம், இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவத்தை மன்னிக்க அதிகாரமுடையவர் என்ற நற்செய்தி அது உலகமெங்கும் பரப்பப்பட்டு உலகமெங்கிலும் திரளான கிறிஸ்தவ கூட்டத்தார் வாழுகின்றதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இந்த சுவிசேஷம் உங்களுக்கும் அறிவிக்கப்பட்டு நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதா இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை அல்லது கிறிஸ்து என்னுடைய பாபத்திற்காக சிலுவையிலே மரித்தார் என்ற அந்த சுவிசேஷத்தை முழு இருதயத்தோடு கூட விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி பலன் கொடுக்கிறது. அந்த பலன் உங்களுக்குள்ளும் இருக்கிறது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் கிறிஸ்துவுக்கேற்ற வாசனை உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்ன பொழுது, நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நீங்கள் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். இவ்விதமாய் மனுஷன் உன்னுடைய நற்கிரியைகளை கண்டு என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்களாகிய நாம் சுவிசேஷத்தின்படி பலன் கொடுக்க வேண்டும், சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்கிறோம். இதுவும் தேவ கிருபையினாலே உண்டாயிற்று, தேவ கிருபையினாலே உண்டாயிற்று. எனவே இந்த தேவ கிருபையை நாம் போக்கடிக்க கூடாதபடிக்கு எப்பொழுதும் அவருக்கேற்ற வழியிலே நடப்போம். நாம் வாழுகின்ற இடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி உள்ள ஒரு நபராய் வாழுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இந்த சுவிசேஷம் உங்களுக்குள்ளும் மிகுந்த பலனை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட அநேகர் இயேசு கிறிஸ்துவுக்காக நற்கந்தமாக நற்சாட்சியாக உலகமெங்கும் பரம்பி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த சுவிசேஷத்தின் நிமித்தமாய் நாம் மத்தியிலே அநேக மிஷனரிகள் அனுப்பப்பட்டு இருப்பதையும், அது நிமித்தமாய் அநேகர் ரட்சிக்கப்பட்டு ஆலயங்கள் எழுப்பப்பட்டு இருப்பதையும், கல்வி சாலைகள் எழுப்பப்பட்டு இருப்பதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை அந்த தேவ கிருபையை நான் போக்கடிக்க கூடாதபடிக்கு நான் கிறிஸ்துவுக்குள்ளே வளருகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? நான் இருக்கின்ற இடத்திலே இயேசு கிறிஸ்துவுக்காக பலத்த சாட்சியாய் வாழுகின்ற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எனவே தேவ வசனத்தை விட்டு, தேவ கிருபையை விட்டு விலகாதிருங்கள். ஆண்டவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபையை நாம் பற்றி கொண்டிருப்போம். அவருக்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.